ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், panguni உத்திரத்தன்னைக்கு ஏன் வந்து இவ்வளோ சிறப்பாக பேசுகிறாங்க, ஏன் எல்லா தெய்வங்களும் panguni உத்திரத்தன்னைக்கு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, panguni உத்திரத்தன்னைக்கு எந்த தெய்வங்களெல்லாம் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு பார்த்தா, சிவனும் பார்வதியும் அன்னைக்கு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. விஷ்ணு பகவானும் மகாலட்சுமியும் அன்னைக்கு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பிரம்மனும் சரஸ்வதியும் அன்னைக்கு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நம்ம முருகனும் தெய்வானியும் அன்னைக்கு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஐயப்பன் சாமி கூட இந்த panguni உத்திரத்தன்னைக்கு தான் பிறந்தாங்கன்னு சொல்லி ஐதீகமாக சொல்லப்படுது. சரி, ஏன் அன்னைக்கு panguni உத்திரத்துக்கு என்ன ஒரு சிறப்பு, ஏன் எல்லா தெய்வங்களும் அன்னைக்கே வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, panguni உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறத தாண்டி panguni மாதத்துக்குன்னு சொல்லி ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த panguni மாதத்தில் தான் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் ஒரே சேர்க்கையில் இருக்குமாம். அந்த சேர்க்கை ஒன்றா இருக்கும்போது இப்போ சூரியன்னா நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா தலைமை பண்பு கொடுப்பாங்க, வேலை, அதிகாரம் எல்லாமே கிடைக்குங்க. சூரியன் இல்லாமல் இந்த உலகத்தில் ஏதாவது இருக்கா? கண்டிப்பாக இல்லை. அது மாதிரி தான் சூரியன் உதயமானாதான் உலகமே உதயமாகும். அந்த மாதிரி சூரியன் கிட்ட இருந்து எல்லா செல்வங்களும் கிடைக்கிறப்ப அந்த சூரியன் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. அடுத்து புதன். புதன் அப்படின்னா ஒரு அழகு சொல்லலாம், கலை சொல்லலாம், இந்த காதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் மேல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான எல்லாத்துக்குமே புதன் அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். சுக்கிரன். சுக்கிரன்னா உங்களுக்கே தெரியும், பணம். நமக்கு எவ்வளோ பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வீட்டில் வந்து மகாலட்சுமி தங்கி இருக்கணும், ஒரு வீடு லட்சுமி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிரனோட ஆதிக்கம் கண்டிப்பாக வேணும். இந்த 3 கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு பார்த்தா அது panguni மாதம். சரி, panguni மாதத்தில் வேறு ஏதாவது நாள் சூஸ் பண்ணியிருக்கலாமே, வேறு ஏதாவது நட்சத்திரத்தை சூஸ் பண்ணிக்கலாமே, ஏன் வந்து உத்திர நட்சத்திரத்தை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா உத்திர நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது. உத்திரம் அப்படின்னாலே என்னென்னா மேல் நோக்கி அப்படிங்கிறது பொருள். கீழே இருந்து அடிமட்டத்திலேருந்து ஒருத்தர் மேல் நோக்கி வரணும் அப்படின்னா அந்த உத்திர நட்சத்திரத்தை சரியாக பயன்படுத்தும் போது அவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது சீரும் சிறப்புமாக மேல் நோக்கி வாழையடி வாழையாக போகும் அப்படி தான் சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்த panguni உத்திரம் அன்னைக்கு இந்த மூணுமே ஒன்றா இருக்கும்போது தலைமை பண்பும் கிடைச்சிடும், கல்வி, அழகு, அந்யோன்யம், தாம்பத்தியம் இது எல்லாமே சிறப்பாக அமையும். சுக்கிரன் இருக்கும்போது என்ன நடக்கும்னா செல்வம் கிடைக்கும். ஸோ இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் இந்த panguni உத்திரத்தன்னைக்கு கிடைக்கும். இந்த உத்திரத்தன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு கண்டிப்பாக எதிர்பாராத பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக கிடைக்கும். இந்த panguni உத்திரத்தன்னைக்கு இந்த அரசாங்க வேலைக்காக ரொம்ப மக்கள் படிக்கிறாங்க இல்லையா, எனக்கு இந்த வேலை வேணும்னு சொல்லி கடும் முயற்சி போடக்கூடியவங்க, நான் நல்லா வேலை பார்க்குறேன், ஆனால் என்னோடய வேலையில் ஒரு சரியான சம்பளம் அப்படிங்கிறது கிடைக்கல, என்னோடய வேலைக்கான பணி நிரந்தரமான ஒரு உயர் பதவி கிடைக்கல, எனக்கு இது நிறைய கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கலாம். panguni உத்திரத்தன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போனாலும் சரி, உங்கள் வீட்டிலே நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, நீங்கள் வழிபாட்ட ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த அரசாங்க வேலை வேணும் அப்படிங்கிறவங்க குறிப்பிட்ட இந்த பொருளை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. என்ன அதுனா கோதுமை. சூரிய பகவானுக்கு கோதுமை அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு தானியம். அந்த தானியத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பலகாரம் செய்ய தெரியும், அந்த குழி பணியாரமெல்லாம் செய்வாங்க, அந்த கோதுமை மாவில் செய்கிறது, ஆப்பம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு சூரிய ஹோரை அன்னைக்கு எத்தனை மணிக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 12 to 1 மணிக்கு சூரிய ஹோரை இருக்குது. நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. அந்த நேரத்தில் ஒரு அழகாக 6 விளக்கு போடுங்க. புதுசாகவே விளக்கு வாங்கி நெய் தீபம் தான் ஏற்றணும் கண்டிப்பாக. 6 விளக்குக்கும் நெய் ஊற்றி அதில் பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அந்த தீபம் ஏற்றும் போது முருகா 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 முருகான்னு சொல்லிகிட்டே ஏற்றினாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச முருகனோட மந்திரங்களை நீங்கள் சொல்லிட்டு ஏற்றினாலும் சரி, அது உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு ஒரு 15 நிமிஷம் அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது, ஏன் வந்து நான் இந்த நேரத்தை வழிபாடு செய்ய சொல்கிறேன், மதியம் 12 மணிக்கு யாராவது வழிபாடு செய்வாங்களான்னு கேட்டால், அன்றைக்கி முழுவதுமே சூரியனை நம்ம எப்போ வேணாலும் வழிபாடு செய்யலாம். ஏன் நான் 12 to 1 சொல்கிறேன்னா, அப்போ சூரியன் ஹோரை. சூரியன்னா யார்? நமக்கு தலைமை பண்பு தரக்கூடிய, அரசாங்க வேலையை கொடுக்கக்கூடிய பகவான். அந்த ஹோரையில் நம்ம முருக பகவானை வழிபாடு செய்யும்போது நம்ம நினச்ச வேலை நினச்ச டைமுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். அடுத்த வருஷம் பங்குனிக்குள்ளே நீங்கள் என்ன வேணும்னு சொல்லி வழிபாடு செஞ்சீங்களோ, அரசாங்க வேலையாக இருக்கலாம் அல்லது பதவி உயர்வாக இருக்கலாம், நீங்கள் வேலை சம்மந்தப்பட்ட எதுக்காக நீங்கள் விரதமாக இருந்து நீங்கள் வேண்டியிருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது நடக்கும். நான் விரதம்னு சொல்கிறது உங்களால் பட்னியாக இருக்க முடியும்னா நீங்கள் அன்றைக்கி முழுவதுமாக விரதமாக இருக்கலாம். இல்லை என்னால் அப்படி இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த ஆப்பம் அதை செஞ்சுருப்பீங்களே கோதுமையில், அதை முருகருக்கு படைச்சிட்டு நீங்கள் விளக்கேற்றிட்டு வழிபாடு முடிச்சுட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஆப்பத்தை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அல்லது நீங்கள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் கூட ஒரு 5-6 பேர்த்துக்கு அதை தானமாக கொடுக்கலாம். அன்றைக்கி நீங்கள் முருகர் கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக பால் வாங்கிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் பாலால் அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். அன்றைக்கி முழுவதுமே நீங்கள் முருகரோட மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கு சொல்ல தெரியலனா டிவிலையோ அல்லது யூடியூப் சேனல்லையோ நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் நல்லா அழகாக பாடியிருப்பாங்க. நீங்கள் அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களோட மைண்டையும் எண்ணங்களையும் வேறு பக்கம் டிஸ்ட்ராக்ஷன் பண்ண விடாதீங்க. அன்றைக்கி முழுவதும் முருகரை உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. என்ன பண்ணால் உங்கள் நீங்கள் யாராவது ஏதாவது செஞ்சால் அவங்க பக்கத்தில் இருப்பீங்க இல்லையா, இந்த மாதிரி அவங்க என்கிட்ட அன்பாக இருந்தாங்கன்னா நான் அவங்க கூடவே இருப்பேன் அந்த மாதிரி சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி முருகர் உங்கள் கூட இருக்கிறதுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் நினச்சது நினச்ச மாதிரி நிச்சயமாக இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வருஷம் பங்குனி உத்திரம் நல்ல சிறப்பை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.